10 வருஷம் 12 வருஷம்லாம் இருப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து நார்த் ஆர்காடோட கலெக்டர் வந்து திருவள்ளூரில் ஆரம்பித்து இன்றைக்கி இருக்கிற கள்ளக்குறிச்சி வரையும் ஒரே கலெக்டர் தான் இது வரையும். ஸோ இப்போ அவங்கெல்லாம் வர்றதுன்னா ஒரு முன்னாடியே ஒரு குதிரை படை போயிடும்.
ஆ.
ஸோ அவங்க வந்து தனியாக வருவாங்க. அவங்களோட என்டையர் டென்யூர்லேயே ஒரு முறை 2 முறை தான் மக்களை சந்திப்பாங்க. ஸோ அப்போ வந்து என்னென்ன கேட்குறாங்களோ எல்லாத்தையும் கொடுத்துட்டு போவாங்களாம்.
ஓ! சரி, சரி.
இப்போ வந்து எனக்கு டேம் வேணும், ஸோ அப்போ இது பண்ணி இதை கொடுத்துருங்க, அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க.
ம். ம்.
ஸோ கேட்டதை வந்து நீங்கள் கொடுக்கணும். அதை வந்து ஏன் அதுதான் வந்து இப்போ நீங்கள் அதனால நீங்கள் கலெக்டரை பார்த்தாலே கலெக்டர்னாவே என்ன யார் தெரியுமா, கலெக்டரை பார்த்தாலும் பெட்டிஷன் கொடுக்கணும்
ஆமா, ஆமா. ஆமா. ஆமா, ஆமா.
இன்னைக்கு வரையும். இப்போ நீங்கள் யாருக்கிட்டே போய் உட்காந்துன்னு வச்சுக்கோங்க, இப்போ நான் கொஞ்ச நேரம் அறம் டாக்டர்கிட்ட பேசுறேன்னு வச்சுக்கோங்க.
மாவட்ட
அறம் டாக்டர் பேசி என்ன டாக்டர் என்ன இருக்கு, காலைல என்ன சாப்பிட்டீங்க, இட்லியா தோசையா, அப்புறம் என்ன இப்படிலாம் இருக்கு அப்படின்னு பேசுகிறோன்னே, சார் இந்த உங்களை பார்க்க போறேன்னு சொன்னேன், இந்த பெட்டிஷன் கொடுத்து விட்டுருக்கேன்.
அன்னக்குடி சார் அன்னைக்கு 5 பெட்டிஷன் கொடுத்தாரு.
எல்லாருமே அண்ணா நீ கொஞ்ச நேரத்துல வீட்டை மாட்ட பேசிட்டு இருந்தாலும் ஒரு பெட்டிஷன் கொடுத்துரும். ஸோ கலெக்டர் அப்படின்னாவே பெட்டிஷன் கொடுக்கறதுன்றது வந்து ஒரு நம்மளுடைய இதுல இதாயிருச்சு.
ரொம்ப
ஏன்னா அது அப்ப இருந்தே நீ கலெக்டர் வந்து வேற என்ன இப்போ வந்து இதுவாலாம் பார்க்க மாட்டாங்க. கலெக்டரா ஒரு மனுவை கொடுத்தா போதும், மனு அது ஏதோ ஒரு இது மனு கொடுக்கணுன்ற மாதிரி.
அது நிறைவேறும்ன்ற நம்பிக்கையில அவ்வளவுதானே சார்.
அதுவும் நீங்க வந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை.
இன்னொன்னு முக்கியமானது சார்.
நாங்க எதுக்கெல்லாம் கலெக்டர்ட்ட சொல்லுவோம். இப்படிதான் சொல்றாங்க.
ஸோ அந்த சிவகாசி காலேஜ் போயிருந்தப்ப அந்த பசங்க வந்து கேட்டாங்க, ஃபர்ஸ்ட் இயர் இனாகிரேஷனுக்கு போயிருக்கிறேன், ஃபர்ஸ்ட் இயர் தொடக்க விழாக்கு ஒரு 40-100 பேர் தான் உட்காந்துருக்காங்க, நெருக்கிட்டு உட்காந்துருக்காங்க.
ஓரியன்டேஷன்
பட் ஸ்கூலில் வந்து 600 பேர் இருக்காங்க. ஐ மீன் சாரி காலேஜில் அந்த ஃபர்ஸ்ட் இயரில் ஜாயின் பண்ணவங்கெல்லாம். எங்க இப்போ ஒரு இடத்துல உட்கார வேண்டியதானே, நான் ஃபர்ஸ்ட் இயர் அட்ரஸ் பண்ணுறதுக்கு வரேன்னு சொல்லியிருக்கிறேன், ஒரு 2 மணி நேரம் செலவு பண்ணி வரேன், நீங்கள் பாட்டுக்கு வந்து 50 பேர் தான் உட்கார வச்சிருக்கீங்க சார், வேறு ஹாலே இல்லை சார் அப்படின்னு. சரி, இவ்வளோ பெரிய காலேஜை பார்த்தா 3000 பேர் படிக்கிறாங்க, 2800 பேர் பக்கத்தில். அப்புறம் வந்து ஒரு எல்லாரும் சொல்கிறாங்க பசங்க சத்தமாக, சார் ஹால் வேணும் சார் எல்லாருக்கும் அப்படின்னு.
இல்லைங்க, கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டாங்க, சார் எங்களுக்கு ஒரு ஆடிட்டோரியம் வேணும், அதுவும் நாங்கள் வீட்டுக்கு போகல, இந்த வருஷம் நாங்கள் முடிச்சுட்டு போகக்குள்ள
என்னன்னு சொல்கிறது அதான் கரெக்டு சார். ஏன் என்ன கேட்டாங்கன்னா, சார் ஆடிட்டோரியம் வேணும் எங்களுக்கு வந்து இந்த வருஷம் ஃபேர்வெல் இயர் முடியறதுக்குள்ள எங்களுக்கு வேணும் அப்படின்னாங்க.
அங்கே தான் நாங்கள் வைக்கணும்.
சரி நம்ம வேற இப்போ சரி உங்களுக்கு இந்த வருஷம் ஃபேர்வெல் அங்கே வச்சிடலாங்க, ஆடிட்டோரியம் கட்டிடலாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு வந்து எங்கடா கட்ட போகிறோம், எப்படி பண்ண போகிறோம். அவர் உடனே பார்த்து நமக்கு நாமே திட்டத்தில் வந்து ரெடி பண்ணி ஒரு 80 லட்ச ரூபாய்க்கு பண்ணி அதை உடனே பண்ணிட்டோம். காலையிலப்போ அந்த கட்டுறது வந்து 50% கவர்மெண்ட் கான்ட்ரிபியூஷன், 50% ப்ரைவேட். அதனால் ப்ரைவேட்டே கட்டிக்கலாம், அவங்களே பண்ணிக்கலாம், எல்லாம் அவங்களே பேர் வச்சுக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். ஸோ அவர் ஃபோன் பண்ணி கேட்டார், சார் இது ஒரு பேர் வைக்கணும், என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு. தமிழ் அன்னை கலையரங்கம்னு வைங்க அப்படின்னு.
சூப்பராக இருக்கு. 1000 பேர் உட்காரலாம் மேடம்.
ஸோ அது வந்து வச்சாச்சு, கட்டியாச்சு. அதாவது நம்ம மாவட்டத்திலேயே கம்மியான நாட்களில் கம்ப்ளீட் பண்ண ப்ராஜெக்ட் அதான்.
அதான்.
3 மாசம்.
60 நாள், 60 நாள் மேடம்,
4 மாதம் இல்லை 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 ஒரு ஒரு 100 105 நாள்.
அதான் 3 மாசம்.
2 மாதம்.
2 மாசம்.
இல்லை இல்லை 105 நாள், 3 மாதம் சில்லற,
3 மாசம் கட்ட சொன்னாங்க.
3 மாதம்
நீங்க கட்டடம் மட்டும் பாக்குறீங்க, இந்த ப்ராசஸ் டோட்டல்
நாங்கள் பத்திராப்தான் அந்த ப்ராசஸ் ஒரு மாதம் மனுவே கொடுக்கல உங்களுக்கு.
ஏக்கு ஏன் பத்தாயிரம் நிறையா வரும்.
சார், ஒரு ஆசிரியர் எங்கேயோ வெளியில போறப்போ குழந்தைங்கள எல்லாம் போகாதீங்க போகாதீங்க வந்தாங்களாம்.
அப்புறம்
அதே மாதிரி ஒரு கலெக்டர் மாறி போறப்போ இதுதான் முதல் முறையா நான் கேட்கிறேன்.
அதே மாதிரி
அது எங்களுக்கு அது முதல் முறையா தோணுது.
அப்படிலாம் இல்லைங்க, அது
அதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. அதான்
ரொம்ப ரொம்ப வருத்தம்னு ஃபேஸ்புக்கில்
விடுற மாதிரி இல்லை.
ஏபிஎஸ் அங்கே உட்காந்துருக்காங்க.
சாரோட படமா?
வந்துட்டாரா? போமா, மீட்டிங் டைம் ஆயிட போகுது.
இந்த பேப்பர் எப்படி மடிச்சிருங்க. இது கொடுங்க சார்.
நாவல் யாருது?
வாங்கிட்டு வந்து
எப்போ எழுத போறீங்களா?
அடுத்த மாதம் உங்க கையில
மடிச்சு அது கீழே
ரைட், வெளியிட்டாச்சு.
எங்க ஆடிட்டோரியத்துல வெளியே சார்.
வரும். அன்னக்கொடி அன்னக்கொடி எங்களையெல்லாம் கூப்பிடல.
சார் வாங்க
வாங்க, இவ்வளவு தூரத்துக்கே கூப்பிடணுமா?
வாங்க, நம்ம இடம். இந்த இன்விடேஷன் பிரிண்ட் ஆகிட்டு இருக்கு.
இப்ப நாவலை வெளியிட்டு நாவலுக்கான இன்விடேஷன் லெட்டர். இதுக்கு பேர் தான் வந்து பின் நவீனத்துவம்.
முன் நவீன முன்னாடியே.
முன்னாடியே வெளியிட்டாச்சு.
Audio launch, book launch.
வாங்க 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 வாங்க, நீ பக்கத்துல வாங்க.
வாங்க, உங்க பேரு அதுல இருக்கு.
ஆ சரி, அடுத்து அடுத்து.
Saravanakanth, வசந்த மலர்.
நீங்க கொடுத்த போன்சாய் மறக்கவே முடியாது.
ஓகே, அப்படியே இருக்கட்டும், நம்ம போட்டோ எடுத்துருவோமா?
நல்லா வளர்க்குறோம், நல்லா வளர்க்குறோம் அதை.
இல்லை சார், நீங்கள் உட்காருங்க தான் சரி.
ஆமா ஆமா.
நீங்கள் தான்.
ஐயா அப்படின்னு
அதான் நான் சொன்னேன், நீங்க வேணாம்னாலும் நீங்க விட மாட்டீங்க.
நான் கூட பார்த்தேன்
கைக்குவா நீல் கவிதையா?
சரவணகாந்த்,
சார், கைக்கு தான் சார்.
என்ன
நீங்கள் தான் இருக்கணுமா? கூட வேண்டாம்.
இது ஏதோ இது வந்து ஜம்பு தீப், அதை பற்றி சொல்கிறீங்க.
நல்லா இருக்கு.
ஹலோ, ஜம்பு தீப்னு சொன்னீங்க, அது ஜம்பு தீப் எழுதுறீங்களா? நாவர் நம்முடைய தமிழ்நாடு நாவற்காடாக தான் இருந்தது, அதுதான் ஜம்பு தீப்.
விருதுநகர்ல ஸ்டேட் ஃபுல்லா போடணுன்றீங்களா? ஸ்டேட் ஃபுல்லா போட்டுரும். இனிமேல் நம்ம எதுவாக இருந்தாலும் ஸ்டேட்டாக தான் பார்க்கணும்.
ஸ்டேட்டா யோசிப்போம்.
விருதுநகர்ல ஸ்டேட்டாக போட்டுருவோம்.
விருதுநகர் மாவட்டம் ஒருங்கிணைச்சு ஸ்டேட்.
சின்ன இந்த மேடம் கல்வி காமராஜர்னு சொன்னாங்க.
ஆ ஆ
அதுக்கு ஒரு நினைவு எப்படின்னா, இன்னைக்கு தமிழகம் முழுக்க அரசு பள்ளியில் ஆங்கில கல்வி இருக்கு.
ஆமாம்.
ஆ
அது என்னோட தொடர் லெட்டரில் தான் ஜெயிச்சது.
ஆ
எனக்கு அவங்க பதிலே ஜாயின்ட் செக்ரட்டரி போட்டிருப்பார், உங்கள் கோரிக்கை ஏற்கப்பட்டது, அரசு பள்ளியில் ஆங்கில கல்வி ஆரம்பிக்கப்படும் தமிழ்நாடு முழுவதும்.
ஓ ஓ, எப்போ எந்த வருஷம்?
இது 11 12 நான் 11 எழுதி 11 எழுதி அவங்க ஒன்று போட்டாங்க, இது தப்பு, இது நடைமுறை சாத்தியப்படாது அப்படின்னு திருப்பி ஒன்று எழுதினேன்.
ஓ, அப்போயே போட்டீங்க. ஆ, வெரி குட். ஆ
திருப்பி ஒரு ஆர்டர் போட்டாங்க, இதுவும் தப்பு, இது நடைமுறை சாத்தியப்படாது, இப்படி போடுங்க சாத்தியப்படுன்னு போட்டேன். கரெக்டாக போட்டுட்டு பதில் போட்டாங்க. இது படி 2ல்
ஓ, பரவாயில்ல. இப்போ எல்லா ஸ்கூல்லையும் வந்துருச்சு.
வேலை வந்துருச்சு.
ஆமா, அதுக்கும் விருதுநகர் தான் பிள்ளையார் சொல்லி.
அதான் நான் இப்போ எந்த வில்லேஜ் போனாலும் கேட்பேன், இங்கிலீஷ் மீடியம் இருக்கா, யூனிட் ஸ்கூலில் இருக்கா, இருக்கு, ரைட்டு.
இருக்கா? ஓ, ஆமாம் ஆமாம். தமிழ் வழி கல்வியை குறைச்சது ஒரு ஆள் ஜெயிச்சாங்க.
இல்லை கிடையாது.
நீங்க
நாங்கள் பண்ணதுனாலதான் இன்னைக்கு அரசு பள்ளி நிக்கிது இங்கிலீஷ் மீடியமா இருக்குல்ல, நிறைய அரசு பள்ளி காணா போயிருக்கும்.
ஆ
அப்பவே தமிழாசிரியர் கடுமை எழுதுனாங்க. நான் என்ன சொன்னேன், நீங்க எல்லாம் இவ்வளவு கோவப்படுறீங்கன்னு தமிழே கற்றுக் கொடுக்காம இருக்கு, அதை என்னன்னு கேளுங்க நீங்க தயவு செய்து.
రేవన్నాడు చెప్పితా ఇవాళ విడాడు.
நல்ல தமிழ், அது லெட்டரில் இருப்பேன், நல்ல தமிழும் ஆங்கிலமும் கற்றுக் கொடுக்க சொல்லுங்கன்னு தான் நான் லெட்டரே
ரைட்டு. இல்லை, இது வந்து உண்மையிலேயே ஒரு பேலன்ஸ் பண்ண வேண்டிய இடங்க.
ஆமாம்.
இப்போ நீங்கள் வந்து என்னுடைய இதுக்கு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஒரு ஓரளவிற்கு நான் வாழ்க்கையில் வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து ஒரு வெற்றி பெற்றதுக்கு வந்து மிக மிக அடிப்படை வந்து எனக்கு இருக்கக்கூடிய ஒரு மொழியில் இருக்கக்கூடியது தான்.
ம்
பட்
அது வந்து ஏதாவது ஒரு லாங்குவேஜில் இருக்கலாம், இங்கிலீஷில் இருக்கலாம், தமிழில் இருக்கலாம். அதனால் மொழியை மட்டுமே வச்சு வந்துட முடியுமா அப்படின்லாம் இல்லை.
முடியாது.
ஒரு ஒரு எட்ஜ் இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு இன்டர்வியூவில் பேசுனா கூட நீங்கள் அந்த சாய்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ் இருக்குல்ல, எந்த ஒரு ஒரு இது பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் எழுதக்கூடிய கடிதத்துலையும் சரி அல்லது ஒரு இதில் எந்த வார்த்தைகளை இது பண்ணுறீங்களோ ஒரு 2-3% உங்களுடைய மதிப்பெண்களவோ அல்லது உங்களுக்கான அங்கீகாரத்தவோ கூட்டும்.
ஆ ம்
அது வந்து நீங்கள் ரெண்டாவது அடிப்படை தன்னம்பிக்கை. இப்போ நிறைய பேர் காலேஜ் பசங்க போனால் எவ்வளவோ ஆக்டிவிட்டிஸ் நடக்கும், எங்கேயும் போக மாட்டான். ஏன்னா அவனுக்கு லாங்குவேஜ் ஸ்கில் இருக்காது, இங்கிலீஷில் பேசுவாங்க புரியாது அல்லது பேச முடியாது அப்படி. ஸோ இப்போ வந்து தமிழ்லையும் பேச மாட்டான், அது வேற. நிறைய இடத்துல வந்து தமிழையும் பேச மாட்டாங்க, அது வேற.
ம்
ஆனால் ஸோ இந்த லாங்குவேஜ் இப்போ நம்ம வந்து, ஆனால் நம்ம தாய்மொழி கல்வியோட அவசியன்றது அதாவது நிரூபிக்கப்பட்ட அறிவியல். உங்களுக்கு வந்து நல்ல மூளையில் வந்து சிந்திக்கக்கூடிய ஆற்றல், ஒரிஜினல் திங்கிங் இருக்கணும்னா தாய்மொழி கல்வி தான்.
உண்மை. ம்
ஆனால் அந்த தாய்மொழி கல்வின்ற பேர்லேயே சொல்லிட்டோம்னா நமக்கு வந்து இந்த மற்ற மொழி புலமை வந்து இருக்கிறது இல்லை. அதை பேலன்ஸ் பண்ணி நம்ம கற்றுக் கொடுக்கணும். அதுதான் வந்து இப்போ பெரிய சவாலே. அதனால் இதை விட்டுட்டு இது, இதை விட்டுட்டு இது நம்ம சொல்லிடவே முடியாது.
நான் எழுதுனேன் அப்படி தான் சார் எழுதுனேன். 1000 மார்க் வாங்கினாவே வேலைக்கு போகல. 800 மார்க் இங்கிலீஷ் மீடியம் படித்தேன், வேலைக்கு போயிட்டான். காரணம், செலக்ட் பண்ண வரும்போது கேம்பஸ் இன்டர்வியூவில் இங்கே மெட்ரிகுலேஷன் எங்கள் ஊர் பள்ளிக்கூடத்தில் படித்தேன், வேலைக்கு போயிட்டான்.
ஆமாம்.
1100 மார்க் வாங்கினேன், காமராஜ் இன்ஜினியரிங் காலேஜில் படித்தேன், வீட்டில் இருக்கேன். அந்த ஆங்கில புலமை.
அதை வாச்சிருவோம்.
நம்ம போயிடுவோமா? சரி, நம்ம முன்னாடி போகிறோம் சார், நாங்கள் வெயிட் பண்ணுறோம், உங்களை ரிசீவ் பண்ணுறோம்.
சிவகாசி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் படிக்கிற மாணவர்கள் எழுதின கவிதை நம்ம ஆட்சியரை பற்றி.
என் பேருங்க, என் பேரு.
காட்ஃபாதர் போய் வாருங்கள் தலைப்பு.
அச்சா, கிராண்ட் ஃபாதரா?
ஐயா இப்படி வந்துருங்க. ஐயா இப்படி.
காட் ஃபாதர்.
ஐயா கொஞ்சம் அப்படி வந்துருங்க.
அச்சா அச்சா. நாங்க குழந்தையா மதிக்கிறோம் உங்களை, அதான் அப்படி.
காட்ஃபாதர் போய் வாருங்கள்.
அதான் அதான்.
இளம் பயிரும் பச்சையும் போல் எங்களோடு கலந்திருந்த காட்ஃபாதரே போய் வாருங்கள். இளம் பயிரும் பச்சையும் போல் எங்களோடு கலந்திருந்த காட்ஃபாதரே போய் வாருங்கள்.
கலந்திருந்த போய் வாருங்கள்.
மண்ணிற்கு வந்து போனவர்கள் அதிகம் பேர், விருதுநகர் மண்ணிற்கு வந்து போனவர்கள் அதிகம் பேர்.
ஆ ஆ
அவர்களுள் தந்து போனவர்கள் வெகு சிலர். எங்கள் தேவைகளை தந்து போனவர்கள் வெகு சிலர்.
ஆ ஆ
அச்சிலருள் நிறைவானவர் நீங்கள். காலத்தின் போக்கில் போய் வாருங்கள். காலத்தின் போக்கில் போய் வாருங்கள் காட்ஃபாதர், போய் வாருங்கள்.
போய் வாருங்கள்.
பலர் நடந்த பாதையில் பயணிக்காமல் பலர் நடக்க பாதையாக இருந்தீர்கள்.
ம்.
போய் வாருங்கள். அங்கும் பாதைகள் அகலமாகட்டும்.
பாசமுள்ள உறவாகி நீங்கா நினைவாகி அகமாகி புறமாகி சுந்தர தமிழாகி எங்களுக்கு எல்லாமுமாய் இருந்த பெருந்தகையே போய் வாருங்கள். இரும்பினால் செய்த உடல் உங்கள் உடல். அன்னைக்கு அவர் வந்து நின்றுக்கிட்டு பேசுனதை பிள்ளைகள் பார்த்துட்டு கை கொடுத்து எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஒரு கலெக்டர்
இரும்புன்னு போட்டாச்சுன்னா அடுத்து கரும்பு தான் வரணும் சொல்லி.
சார் வருது சார், வருது சார், வருது.
ஒரு குறும்ப கூட அசைக்க முடியாது கவிதையில.
அது இல்லாம சார், இரும்புனா கரும்பு.
இரும்புன்னு இப்ப இரும்பு இதுல விஷயம் இல்ல, அடுத்த வரி கரும்பு போடணும். மேல எறும்புன்னு போட முடியல, சரி இரும்பு போடு.
எதுகை மோனை வந்துருச்சியா?
அணுக்கள் தோறும் சார் கேளுங்க சார், அணுக்கள் தோறும் அன்பே ஊறுகிற கணுக்கள் இல்லா கரும்பினால் செய்த, அணுக்கள் தோறும் அன்பே ஊறுகிற கணுக்கள் இல்லா கரும்பினால் செய்த இதயம் உங்கள் இதயம்.
அச்சா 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 அச்சா. ஆ ஆ
சரிதானே சார்?
ஆ.
அடலேறு மொழித்தமிழாய் இன்ப கடலேறு தனித்தமிழாய் சோலை மடலேறும் சுவைத்தமிழாய் எங்கள் உயிரேறி வந்த தங்கத்தமிழே, வடம் பார்த்து செல்லும் தேர்வோல் எங்கள் மனம் பார்த்து செல்லும் ஆட்சியரே போய் வாருங்கள்.
அப்பா
பின்தொடர்கிறோம். திரும்பிய திசைகளெல்லாம் திரும்பிய திசைகளையெல்லாம் விரும்பிய திசைகளாக மாற்றும் வல்லமை கொண்டவரே. அடுத்து அங்க போற ராணையரா, அது அவருக்கேற்றது அவர் மாத்திடுவார் அப்படின்னு எங்க பிள்ளைங்க சொல்லுது.
அச்சா. பிள்ளைங்களா பிள்ளைங்களா சொல்லுது.
ஆமா மேடம், எங்க பெரிய பெரிய கவிஞர்கள் சார்லாம் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு.
இலக்கணம் இலக்கணம் படிச்சாங்களா? இலக்கணம்.
ஆமா, arts college, college students,
arts காலேஜில் விருதுநகர்
தமிழ்
Tamil students.
மாவட்டத்தில் எங்க கவிதை போட்டினாலும் சிவாஜி கல்லூரி முதல் பரிசு, பேச்சு போட்டினாலும் முதல் பரிசு கல்லூரி, அரசு கல்லூரி.
ம்.
மேடம் இருக்காங்க, அருள்மொழி மேடம். ஓகே தானே மேடம்? அஞ்சா காலேஜ்.
ரொம்ப சொல்லாதீங்க, அவங்க காலேஜ்.
விரும்பிய திசைகளை எல்லாம் விரும்பிய திசைகளாக மாற்றும் வல்லமை கொண்டவரே போய் வாருங்கள். எங்கள் காட்ஃபாதரே போய் வாருங்கள். பின்தொடர்கிறோம்.
Right.
நன்றி.
சின்ன சின்ன இந்த கணுக்கள் இல்லா கரும்புகள் சொன்னீங்க,
அதான்
அணுக்கள் போட்டுட்டாரு.
அது வேற ஒண்ணு. கணுக்கள் உள்ள கரும்பு, கரும்பு தான் வந்து கரும்போட விதை.
அப்படிங்களா?
கணுக்கள் உள்ள கரும்பு தான்.
கணுக்கள் உள்ள கரும்பு.
இல்ல, அது என்ன
அப்படிங்களா?
சரி, பரவாயில்ல.
பொருள்னா, கணு வந்து சாப்பிடுறப்ப அந்த இடத்துல கடுமையா இருக்கும்.
இந்த இதயம்
அந்த கருமையே இல்லாத ஒரு கரும்பு இருந்தா எப்படி இருக்கும்?
கிடையாது எப்படி இருக்கும்?
அப்படி
இடைஞ்சலா இருக்கு.
போன்லெஸ் சிக்கன் தான். நீங்க வாட்டி சிக்கன்ல போன், சிக்கன்ல போன் இருந்தாலும் நாங்க எடுத்து செய்வோங்க.
இல்ல, கவிதைக்கு அழகே அதானே.
நன்றி.
அது எப்படி வேணாலும் பேசலாம்.
எப்படி வேணா பேசலாம். அதான் போட்டோ எடுத்துருமா? ஆமா, நீங்களும் அப்படியே உட்காருங்க. ஒரு ரோ வந்து முன்னாடி ஒரு நீல் ரவுண்ட் கூட போட்டுக்கலாம். பின்னாடி அப்படியே நின்றுட்டீங்கன்னா எல்லாரும் எடுத்துடலாம்.
வெளிச்சம் அந்த பக்கம் தான் இருக்கு.
இல்ல இல்ல இல்ல, இப்படிதான் கரெக்டா வரும். நல்லா இருக்கும் பேக்ரவுண்ட்.
நல்லா இருக்கு.